ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Thilagam 2026. சரி, இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரியாலிட்டி இதுதாங்க, உண்மை இதுதான். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பாட்டியும் சரி, உண்மை இதுதான். இது வந்து உங்களுக்கு இப்போ புரியாது. எப்போ புரியும் அப்படின்னா, கண்டிப்பாக எக்ஸாம் டைமில் எக்ஸாம் ஃபினிஷ் பண்ணிட்டு வந்துட்டு அந்த ரிசல்ட் வந்தப்போ உங்களுக்கு தெரியும். சரி, ஓகே. நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுறவங்கள அந்த ரியாலிட்டி என்னங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? சரி, ஓகே. இப்போ என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு படிக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க. ஒரு டிசம்பர் மாதம் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. இல்லை ஜனவரி 1ஆம் தேதியிலேருந்து நியூ இயர்லேருந்து நான் படிக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஒரு பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்கேன். அந்த பேட்சை ஃபாலோ பண்ணி படிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜாயின் பண்ணேன். என்னால் ஒரு நாள் ரெண்டு நாள் படிக்க முடியல, இல்லை அவங்களோட ஸ்பீடுக்கு என்னால் போக முடியல, எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அதை வந்து கரெக்டாக என்னால் ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டக்குன்னு ஸ்டாப் பண்ணிவிட்டு அடுத்த பேட்சை நோக்கி ஓடுறது, அடுத்த பேட்சை நோக்கி ஓடுறது. ஒரு 10 நாள் கழித்து நீங்கள் இந்த ரியாலிட்டி ஐயோ ஃபாலோ பண்ண முடியலையே, நம்ம அடுத்து என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கும் போது எங்கேயாவது ஒரு பக்கம் பேட்ச் போடுவாங்க, அங்கே போய் ஜாயின் பண்ணுறது. அதே ஒரு 2 நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு 4 நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு அதை அதுக்கப்புறம் பிரேக் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டு ஓகே இன்னி வந்து ஏதாவது ஒரு பேட்சை பிடிச்சி ஃபாலோ பண்ணி கரெக்டாக அதை பின்தொடர்ந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபாலோ பண்ணுறது, போய் ஃபீஸை பே பண்ணி ஜாயின் பண்ணுறது. இல்லை ஒரு ஃப்ரீ பேட்ச், அதுவும் இந்த ஃப்ரீ பேட்ச்லாம் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, உண்மையிலேயே தரமாக கொடுக்குற ஃப்ரீ பேட்சும் கூட என்ன பண்ணுறீங்க, ஃப்ரீ பேட்ச் தானே ஃபாலோ பண்ணலாம், இல்லைன்னா வேறு ஃப்ரீ பேட்ச் ஏதாவது போட்டால் பார்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம பெய்டு பேட்சுங்கிட்ட அதை பிடிச்சி போய் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இலவசம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப தாழ்வாக எடை போட்டுட்டு அதை வந்து சரியாக ஃபாலோ பண்ணுறதில்ல ஒரு சிலர். சரியா? இதுதாங்க உண்மை. நீங்கள் வந்து நான் சொல்லும்போது உங்களுக்கு கோபம் வந்தாலும் சரி, இதுதான் உண்மை. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு பேட்சை பிடிக்கிறது, ஓகே 4 நாள் பார்க்குறது, அதுக்கு அடுத்து வந்து வேறு பேட்சுக்கு போயிடுறது, அடுத்தது ஒரு பேட்சில் ஃபீஸ் கட்டுறது, அதில் ஒரு 10 நாள் ஃபாலோ பண்ணுறது, ஒரு 2 நாள் பிரேக் ஆயிடுச்சுங்கிறதுக்காக இனி வேண்டாம், இனி புதுசாக ஒரு பேட்ச் அனௌன்ஸ்மெண்ட் ஏதாவது ஒரு அகாடமியில் கொடுக்குறாங்களா அதில் போய் ஜாயின் பண்ணிக்கலாம், அதை ஃபாலோ பண்ணி நம்ம அப்படியே பின்தொடர்ந்து போய் படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பேட்சாக நீங்கள் ஃபீஸ் பே பண்ணி ஜாயின் பண்ணுறதாலையோ இல்லை ஒவ்வொரு பேட்சோட ஷெட்யூலையும் நீங்கள் பிரிண்ட்டு போட்டு வைக்கிறதாலையோ நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. அப்போ நீங்கள் எப்போ தான் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னா, ஒரு ஷெட்யூல், ஒரு பேட்ச், நீங்கள் ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு அகாடமியில் நீங்கள் ஜாயின் பண்ணியிருக்கீங்க, ஒரு ஃப்ரீ பேட்சாக இருக்கட்டும், அது பெய்டு பேட்சாக இருக்கட்டும், இல்லை ரெகுலர் அகாடமிக் கிளாஸாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், எதையோ ஒன்றை ஃபாலோ பண்ணுங்கள்.
உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஓகே, இந்த ஷெட்யூல் வந்து 100% சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து பின்தொடர்ந்து போனோம் அப்படின்னா நம்ம வந்து சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்கு வந்து ஒரு உங்களோட மனசுக்கு இது ஓகே, இது சரியாக நமக்கு தெரியுது, இது வந்து ப்ராக்டிக்கலாக என்னென்ன ஒரு நாளைக்கு படிக்க முடியுமோ அதை மட்டும்தான் அன்னன்னைக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியுது. அப்படிங்கிறப்ப நமக்கு தெரியுது, நம்மளால் இன்றைக்கி வந்து இதுதான் படிக்க முடியும், நம்மளால் ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் கவர் பண்ண முடியும், அந்த ஒரு நாளைக்கு கவர் பண்ண வேண்டியது இவ்வளோ தான் அப்படிங்கிறதையும் அவங்களே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிகிற பட்சத்தில் கண்டிப்பாக அந்த பேட்சை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருங்க. அது வந்து 1 மந்த்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆனதாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு 10 நாள் முன்னாடி ஸ்டார்ட் ஆனதாக இருந்தாலும் சரி, நீங்கள் பண்ண வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, நீங்கள் இப்போ தான் அதை பார்க்குறீங்க. இந்த மாதிரி ஒரு ஷெட்யூல் வந்து நமக்கு ப்ராக்டிக்கலாக என்ன சாத்தியமோ அந்த மாதிரி கிடச்சிருக்கு, கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்ம இதை ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அது ஒரு ஃப்ரீ பேட்சாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னாலும் நீங்கள் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அவங்க ஃபஸ்ட்டு டே கிளாஸ்லேருந்து கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதை அப்படியே வரிசையாக ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்துகிட்டே இருங்க. அவங்க அங்கே போயிட்டாங்க, அவங்க 10 ஷெட்யூல் போயிட்டாங்க, 3 ஷெட்யூல் போயிட்டாங்க, 3 நாள் முடிச்சுட்டு 4வது நாள் போயிட்டாங்க அப்படின்ல எந்த கவலையுமே நீங்கள் படக்கூடாது. சரிங்களா? ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, ஸ்டேட் டாப்பர் எடுத்தவங்களும் யாருமே வந்து அந்த ஃபுல் மார்க் வந்து யாரும் எடுக்கலை. 200க்கு 200 கொஷினும் போட்டவங்க தான் ஸ்டேட் டாப்பர் எடுத்திருக்காங்களா? பாருங்கள், நீங்கள் எடுத்து பாருங்கள். டிஎன்பிஎஸ்சி காம்படிட்டிவ் எக்ஸாமில் 200 அப்படின்னா 200க்கு 200 போட்டவங்க தான் ஸ்டேட் டாப்பர் ஆயிருக்காங்களா? அதே மாதிரி சிலபஸை 100% கரைச்சி குடித்தவங்க தான் ஸ்டேட் டாப்பர் ஆயிருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். எத்தனையோ உங்களுக்கு வந்து இப்போது வந்து யூத் பேப்பரில் ஒரு சேனல் இருக்குது பாருங்கள், அதுலெல்லாம் வந்து நிறைய முடிச்சுட்டு அவங்க வேலை வாங்கிட்டு இப்போ போஸ்டிங்கில் இருக்கிறவங்கள நிறைய பேர் வந்து பேட்டி கொடுக்குறாங்க இல்லையா, அதையெல்லாம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் மோட்டிவேஷன் டவுனாக இருக்கிற டைமில் பாருங்கள். அதுக்காக அதையே எனி டைம் உட்காந்து பார்த்துட்டு இருந்தால் உங்களுக்கு வந்து ஆகாது. அதிலெல்லாம் பாருங்கள், யாருமே வந்து நான் 100% சிலபஸையும் நான் கவர் பண்ணிட்டேன்னு யாருமே சொன்ன மாதிரியே தெரியல. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா, உங்களால் இந்த சிலபஸ் பேப்பர் இப்போ இது இருக்குங்க, இதுதான் சிலபஸ் பேப்பர். இப்போ இந்த சிலபஸ் பேப்பரில் உங்களால் யூனிட் 6 ஃபுல்லாக முடிக்க முடியும். முடிக்கலாமல்ல? தாராளமாக முடிக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஸ்கூல் புக்கு, அவுட் சோர்ஸ் எல்லாத்துலேயுமே கண்டென்ட் இருக்குது, நம்ம எடுக்கிறோம், முடிக்கிறோம். அதே மாதிரி மேக்ஸ் வந்து எல்லா டாப்பிக்கையுமே பார்க்க முடியும். ஆனால் எல்லா டாப்பிக்கும் பார்க்க முடியும், எல்லா சம்மும் போட்டு பார்க்க முடியும், எல்லாமே ப்ராக்டிஸ் பண்ண முடியும்.
ஆனால் அந்த டைமில் எக்ஸாம் டைமில் உங்களோட மைண்ட் செட் என்ன அப்படிங்கிறது இந்த மேக்ஸில் ரிஃப்ளெக்ட் ஆகும். கண்டிப்பாக எக்ஸாம் டைமில் அந்த 3 மணி நேரம் நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்தீங்க அப்படிங்கிறது தான் உங்களுக்கு ரிசல்ட்டை தவிர்த்து, நீங்கள் அந்த 6 மாதம் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அப்படிங்கிறத விட அந்த 3 மணி நேரத்தில் தான் உங்களோட ரிசல்ட்டு. அந்த டைமில் மேக்ஸை பொறுத்த வரைக்கும்லாம் வந்து கொஞ்சம் நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா மேக்ஸு காலை வாரிட சொல்லிட்டேன். சரிங்களா? அடுத்தது இப்போது பாலிட்டி படிக்கலாம், கொஷின்ஸ் வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம். நமக்கு கண்டென்ட் இருக்குது, அவுட் சோர்ஸ் புக் இருக்குது, எல்லாமே இருக்குது. அதே மாதிரி யூனிட் 5 எல்லாமே படிக்கலாங்க. ஆனால் யூனிட் 3 நம்மக்கிட்ட எல்லாமே அவைலபிளாக இருக்குது, நம்ம படிக்கிறோம். அதே மாதிரி யூனிட் 2 படிக்கலாம். யூனிட் 1 ஒரு பொது அறிவியல் சயின்ஸ் ஒரு 10 கொஷினுக்காக இங்கேருந்து இங்கே வரைக்கும்லாம் A to Zலாம் ஃபுல்லாக லைன் பை லைனாலாம் படிக்க முடியாது. ஒவ்வொரு டாப்பிக்லேயும் இம்பார்ட்டன்ட் கொஷின் என்னவோ அதை தான் நம்ம படிக்க முடியும். ஒவ்வொரு டாப்பிக்லேயும் புக் பேக்கு, பாக்ஸ் கொஷின்னு, அது ரிலேட்டடான ப்ரீவியஸ் இயர் கொஷின்னு, அது இல்லாமல் இம்பார்ட்டன்ட் கண்டென்ட்டு, அவ்வளோதான் படிக்க முடியும். ஆனால் இந்த கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்னு ஒன்று கொடுக்குறாங்க பாருங்கள், அதை வந்து நம்மளுடைய மனசு திருப்திக்காக ஒரு மந்த்தில் நடந்த முக்கியமான நிகழ்வுகள், டாபிக் பேஸ்டாக இருக்கிற முக்கியமான நிகழ்வுகளை நம்ம படிக்கலாம். அதில் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு 2 to 3 question வந்து வித்தியாசமாக தான் வரும். கரண்ட் அஃபேர்ஸில் நம்ம படித்ததில் எல்லா கொஷினும் அட்டன் பண்ணலாம். 2 to 3 question வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் வரும். சரி, ஓகே. ஆனால் இது எல்லாமே இப்போ ஒரு 25 ஷெட்யூல் ஒருத்தர் போட்டிருக்காங்க அப்படின்னா 25 ஷெட்யூலையும் ஃபுல்லாக டோட்டலாக எல்லாருமே கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்களா அப்படின்னா, ஒரு ஹியூமனோட நேச்சர் என்ன, நம்ம ஒரு வருஷம் புக்கு, ஒரு 12th அப்படிங்கிற ஒரு வருஷம் புக்கை ஒரு 5 புக்கு, ஒவ்வொன்றுலேயும் ஒரு 10 லெசனு, அதை வந்து ஒரு வருஷம் ஃபுல்லாக படித்தோம் தானே, ஒரு வருஷம் ஃபுல்லாக படித்தோம் தானே, நம்மளோட மைண்டில் என்ன கேப்சர் ஆச்சு அப்படிங்கிறது தானே கடைசியில் வந்து நமக்கு ரிசல்ட்டாக கிடைக்கிது. ஸோ நீங்கள் ஒரு சின்ன டாபிக் இப்போ வந்து இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து இந்த சிந்து சமவெளி நாகரிகம்னு எடுத்துக்கிறீங்கன்னு வைங்க. இந்த டாபிக் சம்மந்தமாக ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்குது, அவுட் சோர்ஸில் என்னென்ன நம்ம ப்ரீவியஸ் இயரில் என்னென்ன கேட்டிருக்காங்க, இது எல்லாமே நம்ம எடுத்து படிக்க முடியும், எல்லாமே பண்ண முடியும். ஆனால் இது எல்லாத்தையுமே வந்து நம்ம 100% சிந்து இந்த மாதிரி டாபிக் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிடுறோம். இது எல்லாம் படித்தது அத்தனையுமே நம்மளோட மனசில் நிற்குமா அப்படின்னா நம்ம படிக்கிற விதத்தை பொறுத்து தான். நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் ஒரு டாபிக் படிச்சீங்கனாலும் 100% தெளிவாக படிங்க. நீங்கள் சிந்து சமவெளி நாகரிகம் அப்படிங்கிற ஒரு லெசன் எடுத்து படிக்கிறதுக்கு உங்களுக்கு 4 நாள் ஆகுது. வேறு எதையுமே நான் தொடலை, இந்த சிந்து சமவெளி படித்து முடிக்கிறதுக்கு எனக்கு 4 நாள் டைம் எடுத்துக்கிச்சு அப்படின்னாலும் தெளிவாக படிங்கன்னு தான் சொல்கிறேன்.
உங்களால் நீங்கள் வந்து ஒரு 25 ஷெட்யூல் போட்டிருக்காங்க அப்படின்னா எக்ஸாம் டைமில் நீங்கள் வந்து ஒரு 20 ஷெட்யூல் கம்ப்ளீட்டாக படித்து முடித்து ரிவைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட உங்களால் கண்டிப்பாக வந்து டாப்பர் ஆக முடியும் சொல்லிட்டேன். இதுவே வந்து எல்லாத்தையும் இங்கேருந்து இங்கே வரைக்கும் படித்தேன், எல்லாத்தையும் வரிசையாக உட்காந்து இதுலேருந்து இது வரைக்கும் வந்து ஃபுல்லாக நோட்ஸ் எடுத்து வச்சுட்டேன். இன்னி வந்து எனக்கு பிரச்சனையே கிடையாது. ஃபுல்லாக A to Z அத்தனையுமே நோட்ஸ் எடுத்து வச்சுட்டேன். நான் ஒரு டைம் வந்து ரீட் அவுட் பண்ணிட்டேன் அப்படின்னா நீங்கள் பாஸ் பண்ணுறது சிரமந்தான். நீங்கள் ஒரு விஷயத்தை நோட்ஸ் எடுத்துட்டீங்க அப்படிங்கிறத விட அந்த விஷயத்தை நோட்ஸ் எடுத்ததை எந்த அளவுக்கு படிச்சீங்க, எந்த அளவுக்கு உள்வாங்குனீங்க, எந்த அளவுக்கு ரிவிஷன் பண்ணீங்க, அதில் தான் விஷயமே இருக்குது. சரிங்களா? இதுதான் ரியாலிட்டி. நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வந்து ஒரு பேட்சில் ஃப்ரீ பேட்சாக இருக்கட்டும், பெய்டு பேட்சாக இருக்கட்டும், இல்லை ரெகுலர் கிளாஸாக இருக்கட்டும், எதையோ ஒன்றை ஃபாலோ பண்ணுங்கள். இன்றைக்கி நாளில் நம்மளால் ஒரு நாளில் நம்மளால் என்ன கம்ப்ளீட் பண்ண முடியுமோ அது ப்ராக்டிக்கலாக உங்களுக்கு எங்கே கிடைக்குதோ அங்கேருந்து எடுத்துக்கோங்க. Day by day, one by day, one by ஒன்னாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ டே 21, இப்போ நம்ம திலகம் 2.0 பேட்ச்லேயே வந்து யூனிட் 6 ரைடு அப்படின்னு ஒன்று புதுசாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நீங்கள் இது வரைக்கும் படிக்கவே ஆரம்பிக்கலைன்னா கூட பரவாயில்ல, யூனிட் 6 ரைடுலேருந்து நம்ம கிளாஸை வந்து வரிசையாக ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி 21லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு இருங்க காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி மந்த்லி பிளானர் ஷீட் கொடுத்தோம். ஜனவரி 21லேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் கூட போதுமானது. ஜனவரி 20 இது வரைக்கும் படிக்கலைனாலும் பரவாயில்ல, ஜனவரி 21லேருந்து இப்படி படிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று கொடுத்துருப்போம். இது வந்து மந்த்லி பிளானர் ஷீட்டு இந்த மாதிரி க்ரியேட் பண்ணி நான் வந்து இது எப்படி க்ரியேட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஜனவரி 21க்கு வந்து என்ன, ஜனவரி 22க்கு வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்ககால கிளர்ச்சிகளே நான் வந்து யூனிட் 6 ரைடில் ஒரு 10 கிளாஸ் கொடுத்துருக்கேன். சந்திப்பிலை இந்த 2 நாளில் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அவ்வளோதான் போர்ஷனே, வேறு எதுவுமே கிடையாது. இதில் வந்து ஆட்சி சொல் அகராதி டே 1, அதில் ஒரு 10 நிமிஷம் வீடியோ, அதை மட்டும் பார்த்துருங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ இதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க, ஜனவரி 21ல் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டார்ட் பண்ணவங்கனால இங்கே முடிக்க முடியல, இங்கே முடிக்க முடியல. அடுத்தது இங்கே விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்குன்னு ஒரு டாபிக் வந்துடுது. ஆனால் இங்கேயும் முடிக்க முடியல அப்படின்னாலும் அவங்க சுற்றி வளைச்சி 25ஆம் தேதி வந்து ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் இருந்த தொடக்க கால கிளர்ச்சிகளை முடித்தாலும் கூட அடுத்தது விடுதலை போராட்டத்தில் தமிழ்நாட்டின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்குன்னு அப்படியே பின்தொடர்ந்து வந்தாலே போதுமானதுன்னு தான் சொல்கிறேன் நான். இப்போ இங்கே ஜனவரி 21 முடிங்கன்னு சொன்னீங்க, 22 முடிங்கன்னு சொன்னீங்க, என்னால் முடிக்க முடியல, எனக்கு எல்லாம் போச்சு அப்படிலாம் கிடையாது. உங்களால் என்றைக்கு முடிக்க முடியுமோ முடிங்க. உங்கள் கிடைக்கிற டைமை யூஸ் பண்ணி படிங்க. உங்களால் பின்தொடர்ந்து எந்த அளவுக்கு வர முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்துகிட்டே இருக்கலாம். அதாவது அந்த முயல் ஆமை அந்த மாதிரி தான் கதை, TNPSCயோட கதை அப்படி தான். இந்த ஆமையாட்டை மெல்ல மெல்ல வந்துட்டுருக்கிறவங்க கூட கடைசியில் சக்ஸஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான் ரியாலிட்டி. இதுதான் உண்மை. வேகமாக போயிட்டு இடையில ஒரு குட்டி தூக்கம் போடுறத விட மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக என்ன முடியுமோ அதை ஒவ்வொரு நாளும் நம்மளால் முடிஞ்ச எஃபர்ட்டை ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் படித்தாலும் போதுமானது. ஒரு நாளைக்கு எனக்கு டைமே கிடைக்கல, என்னால் ஒரு 10 நிமிஷம் தான் படிக்க முடிஞ்சதுன்னா போதும், அன்றைக்கி போதும், 10 நிமிஷம் படிச்சிங்களா போதும். ஒரு நாளைக்கு ரொம்ப டைம் கிடைக்குது, என்னால் ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியும், எடுத்துக்கோங்க. ஒரு நாள் என்னால் பிரேக் ஆகிடுச்சு, விட்டுருங்க. அடுத்த நாள் வந்து உங்களால் என்ன பண்ண ஆகும் மொத்தம் நீங்கள் வந்து தொடர்ந்து கண்டினியூவாக வாங்க. அந்த ஒரு நாளைக்கு என்னால் இன்றைக்கி எதுவுமே படிக்க முடியல, 10 நிமிஷம் தான் எனக்கு கிடச்சிது, வரி பண்ணாதீங்க. அந்த 10 நிமிஷத்தை நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்களா அந்த வகையில் சந்தோஷம். இதுவே இன்னும் ஒரு 2 மாதம் கழித்து எனக்கு ஒரு நாளைக்கு 10 நிமிஷம் தான் கிடச்சிது, அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. இப்போது நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 1 மந்த் கழித்து 3 மணி நேரம், அப்புறம் ஒரு 1 மந்த் கழித்து 4 மணி நேரம், அப்படி ப்ளஸ் பண்ணிட்டு போய்க்கலாம். இதுவே நீங்கள் இன்னொரு 2 மாதம் கழித்து படிக்கிறீங்க அப்படின்னா உங்களால் முடியுதோ முடியலையோ ஒரு நாளைக்கு 4.5 மணி நேரம் 5 மணி நேரம் நீங்கள் படித்தாதான் பாஸ் பண்ண முடியும். இதுதாங்க ரியாலிட்டி. இதை நம்பினா நம்புங்க, நம்பாட்டி விட்டுருங்க. ஆனால் உண்மை இதுதான். ஜனவரி 21 பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, அதாவது ஜனவரி 21 மந்த்லி ஷீட் பிளானர் கொடுத்துருந்தீங்க. ஜனவரி 21லேருந்து ஸ்டார்ட் பண்ணாலும் சக்ஸஸ் பண்ணிடலான்னு ஜனவரி 21லேருந்து நீங்கள் ஷெட்யூல் பிளான் வந்து மந்த்லி ஷீட் கொடுத்துருக்கீங்க. நான் ஜனவரி 21 பார்க்கல, 22 பார்க்கல. இன்றைக்கி நான் என்ன பண்ணுறது அப்படின்னா நீங்கள் 21 ஃபஸ்ட்டு கம்ப்ளீட் பண்ணுங்கள், அடுத்தது 22ல் என்ன கொடுத்தோம் கம்ப்ளீட் பண்ணுங்கள், அதுக்கப்புறமா 23க்கு வாங்க. இப்படியே வந்துகிட்டே இருங்க. கண்டிப்பாக நான் சொல்கிறேன், அந்த முயல் ஆமை கதை தான் உண்மையிலேயே வந்து நிறைய பக்கம் நடக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக படித்தவங்க கூட கிடைக்கிற நேரத்தை யூஸ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வந்தவங்க சக்ஸஸ் பண்ணியிருக்கிறாங்க நிறைய பேர். ரொம்ப நல்லா படிச்சுட்டு 10 ஷெட்யூல் 15 ஷெட்யூல் நல்லா படிச்சுட்டு திடீர்னு பெரிய பிரேக் விட்டவங்களும் இருக்கிறாங்க. ஸோ ரியாலிட்டி என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது பேஸ் பண்ணி அதை எடுத்துக்கிட்டு நீங்கள் கரெக்டாக மூவ் ஆன் பண்ணி வாங்க. இங்கே யாருமே வந்து ஒவ்வொரு டாப்பிக்லேயும் வந்து யாரும் 100% வந்து சக்ஸஸ் பண்ணுறவங்களாம் இல்லை. இனிமேல் கற்றுக்கிறவங்க தான் அதிகம். சரிங்களா? ஏன்னா அவங்க ஒரு 100% இந்த டாப்பிக்கில் வந்து இதாக இருக்காங்க அப்படின்னா அவங்க போன வருஷமே டாப் ரேங்க்கில் போயிருப்பாங்கல்ல. எல்லாமே கற்றுக்கிட்டு தான் இருக்காங்க. டைம் இருக்குது, கற்றுக்கோங்க நீங்களும். ஜனவரி 22, February, March, April, May, June, July, August, September, October, November, December, 11 மாதம். 11 மாதத்தை குரூப் 4க்கு எந்த சூழ்நிலையிலும் ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் கிடைச்சாலும் உட்காந்து படிங்க, 1 மணி நேரம் கிடைச்சாலும் படிங்க, 10 நிமிஷம் கிடைச்சாலும் படிங்க. குரூப் 2க்கு ஜனவரி 21, ஜனவரி விட்டுருங்க, February, March, April, May, June, July, August, September, October, 8 மாதம். 6 மாதத்தில் கம்ப்ளீட்டாக நம்ம படித்து முடிக்கணும். 2 மாதத்தில் ஃபுல் ரிவிஷன் எழுதணும் அப்படிங்கிறது நம்மளோட பிளான். சரி, ஃபாலோ பண்ணலாம். யூனிட் 6 ரைடு போயிட்டுருக்குது, ரைடு முடிங்க. யூனிட் 6 முடிச்சிங்கன்னா குரூப் 1 ப்ரிலிம்ஸில் 40 கொஷின், குரூப் 2 குரூப் 4ல் 20 கொஷின் நம்ம கையில். அப்படியே ஒவ்வொரு டாப்பிக்காக முடிச்சுட்டே வந்துடலாம். Okay friends, thank you. Subscribe பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வச்சுருக்கிறோம்ல, ஒர்க்கு TNPSC அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஆட் ஆகாதவங்க ஆட் ஆகிக்கோங்க. இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வேணால் அந்த வீடியோ அந்த ஜாயின் லிங்க் வேணால் நான் தரேன். அதில் உங்கள் தமிழுக்கு தேவையான அவுட் சோர்ஸ் எல்லாம் இன்னுமே தேடி அலைஞ்சிட்டுலாம் இருக்காதீங்க. நம்ம சேனலே வந்து தமிழுக்கு தேவையான அத்தனை அவுட் சோர்ஸும் நம்ம வந்து பிடிஎஃபாக ஷேர் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு வந்து அவுட் சோர்ஸ் வச்சு படிக்கிறனால படிங்க, இல்லை இந்த மாதிரி கிளாஸ் கொடுக்குறதா அப்படியே ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வரனால வந்துக்கோங்க. Okay friends, thank you.